ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் பார்ட் த்ரீ பெரிய புராணம் செய்யுள். இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு உரைநடை பார்த்தோம், ரெண்டாவது செய்யுள் பார்த்தோம், மூணாவது செய்யுள் பெரிய புராணம். இந்த ஒன்பதாம் வகுப்பு இயல் இரண்டில் ஒரு உரைநடை நீரின்றி அமையாது உலகு, மூணு செய்யுள். ஃபஸ்ட்டு செய்யுள் பட்டமரம், ரெண்டாவது செய்யுள் பெரிய புராணம் பார்க்க போகிறோம். பெரிய புராணம் இதை எழுதியவர் சேக்கிழார். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், உயர்ந்த குடியாக நாடெல்லாம் நீர் நாடாக சோழ நாடு திகழ்கிறது. காவேரியின் பாதையெல்லாம் பூவிரியும் கோலத்தை அழகாக விவரித்துரைக்கிறது பெரிய புராணம். பெரிய புராணத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, காவேரியில் போகிற ஆற்றை பற்றி அழகாக விவரிக்கிறாங்களாம் பெரிய புராணத்தில். நூல்வெளி. கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சேக்கிழார் சோழ அரசின் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தவர். பக்திச்சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவல்லவா என்று இவரை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பாராட்டுகிறார். சுந்தரரின் திருத்தொண்ட தொகை அடியவர் பெருமையை கூறுகிறது. இதை சிறிது விரித்த நம்பியாண்டார் நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலும் அடியார்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு சேக்கிழார் ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியாக அறுபத்தி மூவரின் சிறப்புகளை விளக்கி பாடப்பட்டது திருத்தொண்ட புராணம். இதன் பெருமை காரணமாகவே இது பெரிய புராணம் என்றும் அழைக்கப்படுகிறது. புரியுதுங்களா? சுந்தரரின் திருத்தொண்ட தொகை வந்து சுந்தரரின் திருத்தொண்ட தொகை அடியவர்களின் பெருமையை கூறுகிறது. அதே மாதிரி இதை சிறிது விரித்து நம்பியாண்டார் நம்பியார் எழுதப்பட்ட திரு இது திருத்தொண்ட தொகை, இது திருத்தொண்டர் திருவந்தாதி. இது ரெண்டையும் சேர்த்து அறுபத்தி மூன்று அடியார்களின் சிறப்புகளை பாடி திருத்தொண்டர் புராணம் மூலம் பெரிய புராணம் ஆனதுன்னு சொல்கிறாங்க. பாடலின் பொருள்: நீர்நிலைகள் நிறைந்த நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்களில் பாய்ந்து பறந்து எங்கும் ஓடுகிறது. சொல்லும் பொருளும் மா வண்டு. இது எப்படின்னா சொல்லும் பாடலின் பொருள் ஒவ்வொரு பாடலாக வரும். அந்த ஒவ்வொரு பாடலுக்கான பொருளும் சொல்லும் பொருளும் இதில் இருக்குது. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாடல் என்ன ஃபஸ்ட்டு பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, நீர்நிலைகள் நிறைந்த நாட்டுக்கு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் கால்வாய்களில் பறந்து எங்கும் ஓடுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருள் வந்து மானா வண்டு, மதுனா தேன், வாவினா பொய்கை. மூன்றாவது, நட்ட பின் வயலில் வளர்ந்த நாற்றின் முதலிலி சுருள் விரித்தது. அவ் பருவத்தை கண்ட உழவர் இதுதான் களை எரிக்கும் பருவம் என்றார். சொல்லும் பொருளும் வளர் முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரப்பு வரம் வரம்பு வரப்பு. காடுகளில் எல்லாம் கதையாகிய கரும்புகள் உள்ளன. சோலைகள் எங்கும் குலைகளில் மலர் அரும்புகள் உள்ளன.
பக்கங்களில் எங்கும் கரிய குவளை மலர்கள் மலர்ந்துள்ளன. வயல்களில் எங்கும் நெருக்கமாக சங்குகள் கிடக்கின்றன. நீர்நிலையின் கரையெங்கும் இளைய அன்னங்கள் உலவுகின்றன. குளங்கள் எல்லாம் கடலை போன்ற பரப்பை உடையன. அதனால் நாடு முழுவதும் நீர்நாடு என்று சொல்லத்தக்கதாய் உள்ளது. இத்தகைய சிறப்புடைய சோழ நாட்டிற்கு பிற நாடுகள் ஈடாக மாட்டா. சொல்லும் பொருளும்: களை கரும்பு, கா சோலை குலை சிறுகிளை அரும்பு மலர் மொட்டு மாடு பக்கம் நெருங்குவளை நெருங்குகின்ற சங்குகள் கோடு குளக்கரை. நாலாவது, அன்னங்கள் விளையாடும் அகலமான துறைகளை கொண்ட நீர்நிலைகளில் எருமைகள் வீழ்ந்து மூழ்கும். அதனால் அந்நீர்நிலைகளில் உள்ள வாளை மீன்கள் துள்ளி குதித்து அருகில் உள்ள பாக்கு மரங்களின் மீது பாயும். இக்காட்சியானது நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று விளங்கும்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொருளும்: ஆடும் நீராடும் மேதி எருமை துள துதைத்து எழும் கலங்கி எழும் கன்னி வாளை இளமையான வாளை மீன். அஞ்சாவது, அறியப்பட்ட நெற்கட்டுகள் ஆரியப்பட்ட நெல் அறியப்பட்ட நெற்கட்டுகளை அடுக்கி பெரிய போரடி போராக குவிப்பர். மிகுதியாக பிடிக்கப்பட்ட பலவகை மீன்களையும் நீண்ட குன்றை போல் குவிப்பர். வளைத்த சங்குகளை ஈன்ற முத்துக்களையும் குன்றை போல் உயர்த்தி கட்டுவர். தேன் வடியும் விரிந்த மலர்த்தொகை தொகுதியை மலை போல் குவிப்பர். அஞ்சாவது பாட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அறுவடை பண்ண நெல்லையும் மலை மாதிரி குவிப்பாங்களாம், ஆற்றுல பிடிச்ச மீனையும் மலை மாதிரி குவிப்பாங்களாம், அதில் இருந்த முத்துக்களையும் குன்று மாதிரி குவிப்பாங்களாம், பக்கத்தில் ம மலர்ந்த மலர்களையும் மலை மாதிரி குவிப்பாங்களாம். சொல்லும் பொருளும்: சூடு நெல் அரிக்கட்டு, சுரிவலை சங்கு வேரி தேன். எருமை கூட்டங்கள் நெற்கற்றுகளை மிதிக்கும். இது கரிய மேகங்கள் பெரிய பொன்மலை சாரல் மீது வலமாக சுற்றுவது போல் இருக்கும். சொல்லும் பொருளும்: இதில் சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மலை மாதிரி குமிச்சிருக்கிற நெற்க கதிர்களை எருமை கூட்டங்களை வச்சு மிதிக்க வச்சு நெல்மணிகளை எடுப்பாங்களாம். பகடு எருமைக்கடா பாண்டில் வட்டம் சிமயம் மலையுச்சி. சோழநாடு எங்கும் பல மரங்கள் நிறைந்து எங்கெங்கும் வளர்ந்துள்ளன. சொல்லும் பொருளும்: நாளிகேரம் தென்னை, நரந்தம் நாரதை, கோழி அரசமரம், சாலம் மச்சாமரம், தமாலம் பச்சிலை மரம், இரும்பொந்து பருத்த பனை மரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்றுப்பூவரசு. இலக்கண குறிப்பு: கருங்குவளை செந்நெல் பண்பு தொகைகள், விரிமலர் வினைத்தொகை, தடவரை உரிச்சொற்றொடர், பகுப்பத உரிப்பிலக்கணம். பாய்வன பாய் பிளஸ் இவ் பிளஸ் அன் பிளஸ் அ பாய் பகுதி இவ் எதிர்கால இடைநிலை அன் சாரியை ஆ பலவின்பால் வினைமுற்று விகுதி. கடைசியாக ஒரு பாடல் வருது. வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் கானலின் நீரே வெறுங்காட்சி பிழைதானோ போனதெல்லாம் கனவினைப் போல் புதைந்தமிழே போனதாய் நானும் ஒரு கனவோ, இந்த ஞாலமும் பொய்தானோ, பாரதியார். இன்னைக்கு நம்ம ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று பார்ட் த்ரீல பெரிய புராணம் பாட்டிருக்கோம். பெரிய புராணம்னா பெரிய புராணம் எதை பற்றி சொல்லுதுன்னா, அறுபத்தி மூன்று அறுபத்தி மூவரின் சிறப்புகளை விளக்கி பாடப்படும் திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக இது பெரிய புராணம்னு சொல்கிறாங்க. திருத்தொண்டர் புராணங்கிறது அறுபத்தி மூவரின் பெருமையை சொல்லுது. அப்படி சொல்லும் போது அதில் ஒரு பாட்டு தான் பெரிய, அதில் ஒரு பாட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டில் வந்து காவேரியில் ஓடுற தண்ணியில் பற்றியும் ஆற்றை பற்றியும் சொல்கிறது தான் பெரிய புராணம் இங்கே கொடுத்துருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.